கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் நான் மந்தாகினி பேசுகிறேன். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க விமலா மேனன். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவங்க அம்பிகா நடராஜன். அத்தியாயம் 6. நானும் மற்றவர்களும் ஒன்னா. கெட்டிக்காரியான என் அக்காவுக்கு தங்கையாக பிறந்ததற்கு எனக்கு கிடைத்தது என்னவோ தண்டனைதான். ஆனால் அக்காவுக்கு தெரியாத எத்தனையோ வேலைகள் எனக்கு தெரியும். அதை பற்றியெல்லாம் யாரும் பெருசாக பேசவோ பாராட்டவோ மாட்டாங்க. கொய்யா மரத்தில் ஏறி கொய்யாக்காய் பறிக்கணுமா, பசுமாட்டை பிடிச்சு தொழுவத்தில் கட்டணுமா, வீடு வாசலை சுத்தப்படுத்தணுமா, தேங்காய் மட்டையை உரிச்சு தேங்காய் எடுக்கணுமா, முருங்கை பலா மரத்தில் தொரட்டியால் காய் பறித்து போடணுமா, தோட்டத்தில் வெட்டி போட்ட விறகுகளை எல்லாம் எடுத்து அடுக்கி வைக்கணுமா, இது எல்லாமே என்னால் முடியும். அப்புறம் கர்ச்சீஃபில் எம்ப்ராய்டரி பூ போடவோ சமையல் செய்யவோ அறையை அலங்காரப்படுத்தவோ எனக்கு தெரியாமல் இருக்கலாம். இதெல்லாம் தெரியாமல் போய்விட்டது என்பதால் யாரும் வாழ்க்கையை வெறுத்துடுறதில்லையே. அதனால் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ளாததை நான் பெரிய கேவலமாக நினைக்க வேண்டியதில்லை. இதையெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது, எப்படி புரிய வைக்கிறது? வீட்டில் என்னை புரிஞ்சு கொண்ட 2 பேர் பாட்டியும் பாலா அண்ணாவும் தான். பாட்டி வீட்டில் இருக்கும் நேரம் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். எல்லாரும் சேர்ந்து என்னை திட்டிகிட்டே இருக்கும்போது என்னை காப்பாத்துறது பாட்டி தான். அவ சின்ன புள்ள தானே, பாவம் விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்கிட்ட பாசமாக இருப்பது சித்தியோட பையன் பாலன் அண்ணா தான். சித்தியும் சித்தப்பாவும் ஒரு விபத்தில் இறந்து போன பிறகு அவங்களோட பிள்ளைகள் என் அம்மாவே எடுத்து வளர்த்துக்கிறாங்க. ஆம்பளை பிள்ளைங்க இல்லாத வீட்டுக்கு கடவுள் கொடுத்தது தான் அந்த பிள்ளைகள்னு என் பாட்டி சொல்லிட்டு இருப்பாங்க. பாலன் அண்ணா என்னை விட 10 வயசு மூத்தவராக இருக்கலாம். இருந்தாலும் அவர்கிட்ட 20 வயசுக்கு கூடுதலான புத்தி இருக்கு. கையில் எப்பயும் புத்தகம்தான். அவர் வாசிப்பது பாட்டு கேட்பது அதிகம், பேசுவது ரொம்ப குறைவு தான். அப்படியே பேசினாலும் அது என்கிட்ட மட்டும்தான் பேசுவார். நான் கவலைப்படும் போது என்னை சமாதானப்படுத்துகிற அன்பான துணை பாலன். மனுக்குட்டி சொன்னது தான் சரி, நான் மனுவோட பக்கம்தான் இருப்பேன். இந்த வார்த்தைகளை கேட்கும்போது எவ்வளவு நிம்மதியாக இருக்கும் தெரியுமா? என்னை ஆதரிக்க ஒரு ஆள் இருப்பது சுகமான அனுபவம்தான். ஒரு நாள் இது போலவே ஒரு சண்டை முடிந்து மழை பெய்து ஓய்ந்தது போல மனம் லேசாக இருந்தபோது அந்த 25 வயது அண்ணனின் தலையை பிடித்து இழுத்து காதில் சொன்ன, God bless you my son. இதை கேட்டு அண்ணன் ரொம்ப சத்தமாக சிரிச்சிட்டாங்க. என்னோட ஞாபகத்தில் அண்ணன் அதுக்கு முன்னாடி இப்படி சிரிச்சதே கிடையாது. முதன் முதலா அண்ணன் அப்படி சிரிச்சதை பார்த்து இதுக்கு எப்படி பிரதி உபகாரம் செய்வது, பாட்டி மாவு உருண்டை கொடுக்கும்போது என் பங்கையும் சேர்த்து பாலன் அண்ணனுக்கு கொடுத்துடலாம். அப்புறம் ஒரு விஷயம், நமக்கு வேண்டாத பொருளை வேறு யாருக்காவது கொடுக்கறது இறக்கப்படுறதாகுமா? முதல் நாள் வச்ச குழம்பு கெட்டு போயிடும், அதை பிச்சை எடுப்பவங்களுக்கு கொடுத்தா அது தானமாகுமா? அவங்களும் மனுஷங்க தானே. அம்மா ஒரு நாள் ரொம்ப பெரிய காரியம் செய்கிறத போல கெட்டு போன சாம்பாரை எடுத்து இப்படி ஒரு பிச்சைக்காரருக்கு கொடுத்தாங்க. கொடுப்பதுக்கு முன்னால நானும் அம்மா கிட்ட சொன்னேன், வேண்டாம், நம்மளால சாப்பிட முடியாததை அடுத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது, தப்பு என்று சொன்னால் கேட்டாதானே. பிச்சை எடுப்பவர்களுக்கு இதுவே அது என்பது அவங்களோட நினப்பு. கையில் வாங்கியவுடன் அதை முகர்ந்து பார்த்துவிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாரு அவரு. மும்பையிலிருந்து பிறந்த நாள் பரிசாக மாமா எனக்கு வாங்கி அனுப்பி இருந்த காக்ரா சோலி ட்ரெஸ்ஸை நான் போடவே இல்லை. நல்லா யோசிச்சு பார்த்தேன், அதை கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு தீவிர சிந்தனைக்கு பிறகு ஒரு முடிவெடுத்து அப்பாவோட பியூன் மகளுக்கு அதை கொடுத்தேன். நான் என்றைக்காவது காக்ரா சோலி போட்டிருக்கேனா? யாராவது 2 அரைக்கால் சட்டை பெர்முடாஸ் வாங்கி கொடுத்துருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். வெயில் காலத்தில் மரத்தில் ஏறுறதுக்கு பொருத்தமான ட்ரெஸ்ஸு அதுதான். கண்ணாடி வேலைப்பாடுகள் கொண்ட காக்ரா சோலியை அந்த சிறுமிக்கு கொடுத்ததற்கு அம்மா ரொம்பவே கோவப்பட்டாங்க. அம்மு அக்காவுக்கு அம்மாவோட சாயல்னு எல்லாரும் அடிக்கடி சொல்லுவாங்க. அம்மாவோட உண்மையான முகம் என்னன்னு இப்போ அக்காவை கூப்பிட்டு காட்டணும். அப்பதானே நான் கோவப்படும் போது முகம் எப்படி கொடூரமாக மாறுதுன்னு அம்மா அக்காவுக்கு புரியும். ராமாயணத்தில் வரும் தாடக, சூப்பனக, மகாபாரதத்தில் வரும் இடும்பி, பாகவதத்தில் வரும் பூதனை, இப்படி பலரையும் இந்த முகத்தோட ஒப்பிடலாம். மனித உருவமாக இருந்தாலும் கூட பார்க்க சகிக்கலை. அப்போது பாலா அண்ணா வந்து என்னை வெளியே கூட்டிட்டு போனார். அப்புறம் ஒரு நாள் நான் ரொம்ப கம்மியான நேரம்தான் படிக்கிறேன்னு குச்சியை தூக்கிட்டு விரட்டி அம்மாவை தடுத்து நிறுத்தியவர் பாலா அண்ணன் தான். மனுக்குட்டி கெட்டிக்காரி தான் பெரியம்மா, அவ நல்ல படிப்பா, இப்படி கோபப்படாதீங்கன்னு சொன்னார். அன்று ராத்திரியெல்லாம் நான் தூங்காம அழுதுட்டே இருந்தேன். அம்மா எப்பயுமே இப்படிதான். திருப்திங்கிற வார்த்தை அம்மாவோட டிக்ஷனரியிலே கிடையாது. அம்மு அக்கா 4 மணி நேரம் உட்காந்து படிக்கும் அனைத்தையும் நான் அரை மணி நேரத்தில் வாசித்து எழுதிடுவேன். ஆனாலும் அவங்களுக்கு அதெல்லாம் போதாது. 24 மணி நேரமும் புத்தகத்தை விரித்து வச்சு அதுக்கு முன்னால் சமணம் போட்டு உட்காந்து படிக்கணும். மனு எங்கன்னு யாராவது கேட்டா, சத்தம் போடாத, ஓ படிச்சுட்டு இருக்கா, தொந்தரவு பண்ணாத, இப்படி சொல்கிறது தான் அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. எப்போ பார்த்தாலும் புத்தகத்துக்கு முன்னால் உட்காந்துருக்க யாரால தான் முடியும்? அணில் குஞ்சுக்கு பால் ஊட்டி விட்டு அவரை கொடி எப்படி படருதுன்னு பார்த்து, செடி ஒவ்வொன்றும் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்த்து, செம்பருத்தி செடியிலும் மந்தார செடியிலும் வலை கட்டி இருக்கும் சிலந்து பூச்சியை தினந்தோறும் செய்யும் வேலைகளை பார்த்து, இதுக்கெல்லாம் இடையில அண்ணன் கிட்ட சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டு முட்டை உடைஞ்சு வெளியே வர கோழி குஞ்சு கோழி எப்படி இறை கொடுக்குதுன்னு பார்த்துட்டு நான் கொஞ்ச நேரம் படிக்கவும் செய்வேன். ஒவ்வொரு பரீட்சையிலையும் நல்ல மார்க்கு தான் வாங்கிட்டு இருக்கேன். படிப்பில் மோசம்னு பள்ளிக்கூடத்தில் யாரும் என்னை பற்றி இதுவரை சொன்னதே இல்லை. இவ்வளவுக்கு பிறகும் அமிர்தா அக்கா வாங்கும் மார்க்கை எப்படி நானும் வாங்க முடியும்? அது அமிர்தாவோடது, இது மந்தாகினியோடது. ரெண்டையும் ஒப்பிடக்கூடாது. இதை கூட புரிஞ்சுக்க முடியாதவங்கக்கிட்ட இருந்து இந்த மந்தாகினி எந்த அன்பையும் எதிர்பார்ப்பதில்லை.